அன்பர்களே வணக்கம். நமது சிவருத்ர மகா காளியம்மன் ஆலயத்தில் நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது முப்பது மணிக்கு அம்பாளுக்கு காளிக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு பத்து முப்பது ஒரு பதினோரு மணிக்கு தீபாராதனை நடைபெறும். சரிங்களா? தீபாராதனைலாம் முடித்த பிறகு காளியின் திருவருளால் வந்து இந்த அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அருள்வாக்கு பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பத்து முப்பதுக்கு கோவிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா? அதாவது அருள்வாக்கு பார்க்க வர்றவங்க, வெளியூர்கள்லேருந்து வரக்கூடியவங்க, கோவிலுடைய அட்ரஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தெளிவாக அட்ரஸ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. அருள்வாக்கு நாளைக்கு பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து முக்கியமாக மூணு எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். சரிங்களா? அருள்வாக்கு பார்க்க வர்றவங்க வந்து கட்டாயம் இது வாங்கிட்டு வரணும். அருள்வாக்கு பார்க்கணும்னு வரக்கூடிய பக்தர்கள் வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அருள்வாக்கு வந்து பார்க்க வரணும். சரிங்களா? அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டில் அருள்வாக்கு பார்ப்பதற்கு வருவதற்கு முன்னாலேயே உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு ஒரு பதினோரு ரூபா காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில பேர்கள் அருள்வாக்கு பார்க்க வர்றீங்க, அருள்வாக்கு பார்க்க வரும்போது உங்களுடைய தெய்வம் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த அருள்வாக்குங்கிறது வந்து தெள்ள தெளிவாக நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி நான் போகிற காரியத்தில் எனக்கு துணையாக நிற்கணும், என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு வேண்டிட்டு அருள்வாக்கு பார்க்குறதுக்கு வாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, சரிங்களா, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் மட்டும்தான் அருள்வாக்கு வந்து பார்ப்போம். அதுவும் சோழி பிரசனம் போட்டு தான் அருள்வாக்கு பார்ப்பது. சரிங்களா? சோழி பிரசனம் போட்டு அருள்வாக்கு பார்ப்பதில் வந்து என்ன செஞ்சிடும்னா நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காளியின் அந்த பிரசனத்திலேயே என்ன செஞ்சிடும்னா தீர்வும் கிடச்சிரும். அந்த பிரச்சனைக்கு உண்டான என்ன, எதனால் பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற அந்த வழியும் கிடச்சிரும். சரிங்களா? அதனால் வரக்கூடியவங்க நான் சொன்ன விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கிட்டு நம்ம கோவிலுக்கு வாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.